கர்நாடகா மாநிம்தென்பெண்ணை ஆறு நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை எதிரொலி, ரசாயன நுரையால் விவசாயிகள் அச்சம். ஒசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து குவியல் குவியலாக ரசாயன நுரைகள் பொங்கி செல்வதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மற்றும் தமிழக எல்லைப் பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. நேற்று அணைக்கு வினாடிக்கு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்து எட்டு கன அடி நீர் வரத்தாக இருந்த நிலையில் இன்று காலை சற்று குறைந்து வினாடிக்கு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்து எட்டு கன அடியாக நீர் வர்த்தக வந்து கொண்டிருக்கிறது. அணையின் பாதுகாப்பு கருதி தொடர்ந்து ஆயிரத்தி முன்னூற்று நாற்பத்தி எட்டு கன அடி நீர் அணையில் உள்ள ஐந்து மதகுகளின் வழியாக திறந்துவிடப்படுவதால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. மேலும் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரிலிருந்து குவியல் குவியலாக இரசாயன நுரைகள் செல்வதால் விவசாயிகளும் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களும் பெரிதும் கவலையடைந்து உள்ளனர். கடந்த சில தினங்களாக நுரையின் அளவு கணிசமாக குறைந்து காணப்பட்டு வந்த நிலையில் தற்போது மீண்டும் பழைய நிலைமையில் குவியல் குவியலாக ரசாயனம் கலந்த நுரைகள் செல்வதைக் கண்டு விவசாயிகள் அச்சமடைந்து வருகின்றனர்.